சென்னை பிரியா டிவி மூலமாக வந்து சென்னை ஆவடியில் வந்து வேல்டெக் காலேஜில் நடக்கக்கூடிய மதுரை முத்து இருபதாவது ஃபேன்ஸ் மீட்டப் ஃபங்க்ஷனுக்கு வந்து கலந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. நிறைய விஜிட் விஜய் டிவி செலிப்ரிட்டிஸ்லாம் நிறையா வந்திருந்தாங்க. இந்த கலக்க போவது யார், அசத்த போவது யார், இந்த மாதிரி பழைய டீம் விஜய் செலிப்ரிட்டிஸ்லாம் எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்துருந்தாங்க. எல்லோரும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து அந்த மேடையில் வந்து ஒரு நகைச்சுவை பேச்சு, மதுரை முத்து அண்ணா கூட பழைய அவங்களுடைய காமெடிகள், பழைய நிகழ்வுகள் எல்லாமே வந்து அப்படி புதுப்பிச்சு அப்படியே பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படியே அந்த செலிப்ரேஷன் வந்து பயங்கர காமெடியாக அப்படியே போயிட்டு இருந்தது. அந்த மேடையில் வந்து நிறையா வந்து திறமை உள்ளவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க வந்து ஒரு வெளிக்கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. சரி, நமக்கு அப்படி தான் இன்றைக்கி வந்து ஒரு சென்னை பிரியா டிவி மூலமாக வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சி அந்த விஜய் விஜய் டிவி செலிப்ரிட்டிஸ்லாம் நிறையா பார்க்க முடிஞ்சது, சந்திக்க முடிஞ்சது. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து விஜய் டிவி செலிப்ரிட்டிஸ்லாம் ஒவ்வொருத்தராக அப்படி வந்துக்கிட்டே இருந்தாங்க. நிறையா அந்த ஸ்டேஜிலலாம் நிறையா வந்து காமெடி ப்ராப்பர்ட்டிஸ் காமெடிலாம் நிறையா அப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோ பாருங்கள். நம்ம வந்து எல்லா விஜய் செலிப்ரிட்டிஸும் சந்திக்க போகிறோம், மிஸ் பண்ணாதீங்க.